யாருங்க அதை உணர்ந்து புரியும் போது உனக்குள்ள என்ன ஆகுது? இந்த மிஷின்ஸுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான கர்ம வினைகள் இருக்குது. எங்கிருந்து இருக்குது? எங்கிருந்து இந்த கர்ம வினை இருக்குது? ஜென்ம ஜென்மமாக இருந்த கர்ம வினைகள் எல்லாம் உன் ஆன்மாவோட தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அது எங்கேயுமே போகாது. ஜென்ம ஜென்மமா பல ஜென்மங்கள் எடுத்த, பல கோடி ஜென்மங்கள் எடுத்த நீ அத்தனை கர்ம பாவங்கள் எங்க இருக்குது? உன்னுடைய உடம்புல செல்லுல இருக்குது. ஒரு செல்லுக்குள்ள பல கோடி எண்ணங்கள் தங்கி இருக்குது. அதெல்லாம் எழுந்து இந்த உடல் முழுவதும் நிறைஞ்சிருக்கிறதுனால தான் உன்னை அசைக்க முடியல, உன்னை மாற்ற முடியல, உன்னை திருத்திக்க முடியல, உன்னை தெளிவு பண்ணிக்க முடியல. ஏன்? நீ நல்லதை நினச்சினாலும் கெட்டதை உள்ள புகுந்துரும். நீ கெட்டதை நினச்சினாலும் ஒரு நல்லது உள்ள புகுந்துரும். இது இப்படியே மாற்றி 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 பண்ணும்.